மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞர் மு. கருணாநிதி நினைவு நாளை முன்னிட்டு திமுகவினர் பல்வேறு இடங்களில் பேரணியாக சென்று அஞ்சலி செலுத்தினர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் திமுகவினர் பல்வேறு இடங்களில் பேரணியாக சென்று அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை நகர திமுக சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் செல்வராஜ் தலைமையில் கூரைநாடு பகுதியிலிருந்து தொடங்கிய ஊர்வலத்தில் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள திமுக நகர அலுவலகமான அண்ணா பகுத்தறிவு மன்றத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள கருணாநிதியின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். இதேபோல் குத்தாலம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மங்கைநல்லூரில் உள்ள கருணாநிதியின் உருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதேபோல் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் கலைஞர் மு. கருணாநிதி நினைவு தினம் திமுகவினரால் அனுசரிக்கப்பட்டது.